இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முஸ்லீம்கள் ராமாயணத்தை ரொம்ப லேசா புரிஞ்சுக்கிற வகையில உருதுல மொழிபெயர்த்திருக்காங்க ஒரு இஸ்லாமிய மொழிபெயர்ப்பாளர். ஸோ அவங்கள பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த சம்பவம் உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கிற கான்பூர் மாவட்டத்துல நடைபெற்றிருக்கு. அவங்களுடைய பேரு மகி தலாத் சித்தி. இவங்க வந்து இதுக்கு முன்னாடி 7 புத்தகங்களை எழுதியிருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் வந்து ராமாயணத்தை கண்டிப்பா படிக்கணும், அதில் உள்ள அர்த்தங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்காண்டி ராமாயணத்தை வந்து உருதுல மொழிபெயர்த்து தாங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கப்படுது. ஸோ இதற்காண்டி மகி தலாத் சித்திக் 2 வருஷங்களை எடுத்துக்கிட்டாங்க. Ramayanam ஃபுல்லா உருதுல மொழிபெயர்த்திருக்காங்க. சோ இது சம்பந்தமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு இந்தியாவில் உள்ள எல்லா மதங்களோட வேதங்களும் பிடிக்கும், மத ரீதியா ஒற்றுமையையும் சகோதரத்துவையும் வலுப்படுத்துறதுக்காண்டி தான் உருதுல ராமாயணத்தை மொழிபெயர்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சித்திக்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.